தமிழகத்தின் துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நாளை பதவியேற்பார் என ஆளுநர் மாளிகை செய்திக்குறிப்பு வெளியிட்டுள்ளது. தமிழக அமைச்சரவையில் இருந்து மனோ தங்கராஜ், செஞ்சி மஸ்தான், ராமச்சந்திரன் ஆகியோர் நீக்கப்படுவதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு பதிலாக கோவி செழியன், நாசர், ராஜேந்திரன் ஆகியோர் அமைச்சராக பதவியேற்க உள்ளனர். நாளை 3:30 மணி அளவில் பதவியேற்பு விழா நடைபெற உள்ளது. தமிழக அமைச்சரவையை மாற்றி ஆளுநர் மாளிகை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் அமைச்சராக பதவியேற்க உள்ளார். மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை. தங்கம் தென்னரசு அவர்கள் நிதி மற்றும் சுற்றுச்சூழல் துறை. பொன்முடி அவர்கள் வனத்துறை. ராஜகண்ணப்பன் அவர்கள் பால்வளத்துறை. கயல்விழி அவர்கள் மனிதவளத்துறை. மெய்யநாதன் அவர்கள் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை. மதிவேந்தன் அவர்கள் ஆதி திராவிடர் நலத்துறை.